விட்டு கொடுக்கும் தன்மை நமக்கு இருந்தால் நாம் விட்டு கொடுக்கும் அனைத்தும் ஒரு நாள் நம்மை வந்து சேரும். உன்னை விட உன்னை படைத்தவனுக்கு உனது பிரச்சனைகள் அனைத்தும் தெரியும். எனவே உனது பிரச்சனைகள் அனைத்தையும் அவனிடம் விட்டுவிடு. அவன் பார்த்து கொள்வான். நிச்சயம் உன்னை அவன் காப்பாற்றுவான். எந்த ஒரு காரியத்திலும் நீ பொறுத்து போனால் உன்னை நல்லவன் என்பார்கள். ஆனால் நீ எதிர்த்து கேள்வி கேட்டால் நிச்சயமாக அந்த இடத்தில் உன்னை கெட்டவன் ஆக்கி விடுவார்கள். எனவே யோசித்து பேசுங்கள். நான் கற்ற சிலவற்றை உங்களுக்கு சொல்கின்றேன். நீ யாருக்கு உதவினாலும் நிச்சயமாக உனக்கு உதவுவதற்கு யாரும் இருக்க மாட்டார்கள். யாருக்கு உண்மையாக நடந்து கொண்டாலும் உனக்கு அவர்கள் உண்மையாக நடந்து கொள்ள மாட்டார்கள். இறுதியில் உனக்கு ஏமாற்றமே ஏற்படும். நீ யாருக்கு நல்லது செய்தாலும் உனக்கு யாரும் நல்லது செய்ய போவது இல்லை. நன்றி இல்லாத மனிதர்களிடம் நன்றியை எதிர்பார்க்க முடியாது. நீ உனக்காக இரு, நீ நீயாக இரு, இதுதான் முக்கியம்.